அந்த சாதகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டூ வீலர் வாங்குறதுக்கு கடன் வாங்குறாங்க, ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு கடன் வாங்குறாங்க, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறாங்க. பாருங்கள், இப்போ இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத ஆளே கிடையாது.
அப்ப நான்
அனைவர்கிட்டும் நான் சொல்கிறது என்ன, கடன் வாங்குங்க, சாதகத்தை ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கு அதாவது கடன் வாங்குறதுல பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக போகுது, நிம்மதியாக கடன் கட்டி வர்றோமா, அதை மெயினாக பாருங்கள்.
அதை விட்டுட்டு வந்து
ஒரு பொண்ணு படிக்கணும்னா சாதகத்தை பாருங்கள், பையன் படிக்கிறான் சாதகத்தை பாருங்கள், இல்லை அம்மா அப்பா பேரண்ட்ஸ் சாதகத்தை பாருங்கள். பார்த்து கடன் வாங்கி கட்டுறதுல அதில் வந்து தெளிவாக கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. சரி, ஒரு சின்ன
கரூரிலிருந்து திரு மணிவேல் ஐயா அவர்கள் கடன் அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி சிறிது நேரங்கள் வந்து சிறப்புரையாற்றுவார். எல்லோரும் கவனிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா பேசுங்க.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை நாண கொழுந்தனை பிந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். எஸ்கே சோதிட வித்யாலய அதை நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கம். இந்த குழுவில் பயணிக்கும் அனைத்து சதீஷ்குமார் ஐயா இவருடைய குழுவில் பயணிக்கும் அனைத்து சோதிடர்களும் நண்பர்களும், அதாவது முன்னாடி பேசின அனைவர்களும் தங்கம் மாதிரி பேசுனீங்க. உண்மையாலுங்க இந்த பிரபஞ்சத்தில் இந்த பஞ்சபூதத்தில் உண்மை இது வந்து நீங்களாக கொடுத்து வச்சு பிறந்துக்கிறீங்க. உண்மையாலுங்க நான் அது காலையிலேருந்து பார்த்துட்டு வரேங்க. இந்த கருத்தரங்கத்தில் எல்லாரும் காலையிலேருந்து தெளிவாக பேசுகிறாங்க. என்னன்னா ஆத்ம திருப்தியாக நானே வந்து உட்காந்து கவனித்தேன். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் இங்கே தாங்க இருக்குது, இங்கே தாங்க பயணிக்குது. உண்மையாலுங்க நான் எத்தனை கருத்தரங்க பேசிக்கிறேங்க. உங்கள் மேடை உங்கள் கருத்தரங்க நிறையா வந்துக்கிறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துக்கிறேங்க. ஆனால் நான் மேடையில் அதிகமாக பேச மாட்டேங்க. வருவேன், கருத்தரங்க கேட்டு என் பாட்டில் போயிட்டு இருப்பேன். ஆனால் நான் இங்கே காலையிலேருந்து வந்து உட்காந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பணியிலே 2 நாளாக வந்து, ஆனால் இருந்தாலும் முயற்சி பண்ணி மாத்திரை ஐயா போய் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி தர சொல்லி சாப்பிட்டு நல்லா ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆத்ம திருப்தியாக இருக்குது. இந்த கருத்தரங்குக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப நன்றி. அதாவதுங்க இந்த கடன் சம்மந்தப்பட்டு சொல்ல போனாங்க, ஒரு மனிதன் வந்து இப்போ ஒரு சாதகத்தை நம்ம கொடுக்குறாங்க. அந்த சாதகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டூ வீலர் வாங்குறதுக்கு கடன் வாங்குறாங்க, ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு கடன் வாங்குறாங்க, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறாங்க. பாருங்கள், இப்போ இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத ஆளே கிடையாது. அப்போ நான் இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்ல போகிறது என்னென்னா, எங்கிட்ட சாதகம் பார்க்குற வாடிக்கையாளர்கள் அனைவர்களுக்கும் என்னவென்றால், கடன் வாங்குங்க, வேணான்னு சொல்ல. வீடு கட்டுறது கடை வாங்குறீங்க, மேரேஜ் பண்ணுறது கடை வாங்குறீங்க, பசங்க பிள்ளைகளை படிக்கிறது கூட கடை வாங்குறீங்க. ஆனால் அவங்கவுங்க சாதகத்தை பாருங்கள். உங்கள் லக்கணத்துக்கு 6ஆம் இடம், அதான் 6 10 6 கூட எப்படி இருக்கிறான், காலபுருஷனுக்கு வந்து 6ஆம் இடம், 3ஆம் இடம், 6 3, புதன் திசை ஓடுதா, புதன் புத்தி ஓடுதா, அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஆனால் வந்து இந்த கடன் வாங்குறது பெருசு இல்லை, கடன் வாங்கி லாக் ஆகாதீங்க. மெயினாக வந்து கடன் வாங்கி நீங்கள் லாக் ஆகக்கூடாது. அப்போ கடன் வாங்குறீங்க, படிப்புக்கு வாங்குறீங்க, வீட்டுக்கு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, டூ வீலர் வாங்குறீங்க, எல்லாமே கடன் வாங்குறீங்கன்னா இந்த 12 கட்டத்துலேயுமே எல்லாமே இருக்குது. 2ஆம் இடம் டூ வீலர், 4ஆம் இடம் காரு, வண்டி, வாகனம், வீடு, மனை, தாய் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. இதுக்கு எல்லாமே நீங்கள் அந்த சாதகத்தை பார்த்து இது கடன் வாங்கினா கட்ட முடியுமா, இதில் லாக் ஆகுமா, எப்படி ரன் பண்ண முடியும், நமக்கு என்ன சேலரி வந்துட்டுருக்கு, நம்ம ஃபேமிலியில் என்ன வருமானம் வருது, அந்த வருமானத்தை கொண்டு சென்று, அதாவது அந்த கடனை கட்டி ரன் பண்ணணும், பசங்க பிள்ளை படிக்க வைக்கணும், அவங்களையும் வந்து நல்ல நிலைமை கொண்டாடணும். அந்த மாதிரி பாருங்கள். நானும் பார்க்குறேங்க, ஏகப்பட்ட சாதகம் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறாங்க, லாக் ஆயிடுறாங்க, கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்கிறாங்க, பசங்களை பிள்ளைகளை படிக்க முடியல, ரன் பண்ண முடியல, அதில் வந்து பெரிய சிக்கல் பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. நான் வர்ற வாடிக்கையாளர் அனைவர்கிட்டும் நான் சொல்கிறது என்ன, கடன் வாங்குங்க, சாதகத்தை ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கு அதாவது கடன் வாங்குறதுல பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக போகுது, நிம்மதியாக கடன் கட்டி வர்றோமா, அதை மெயினாக பாருங்கள். அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாத கடன் வாங்கி லாக் ஆகி, அதாவது சில பேர் குழந்தைங்க படிக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க, +2ல் நல்லா மார்க், நான் சொல்லுவேன் +2ல் என்ன மார்க்கு, என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன எடுத்தால் நீ அடுத்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து ஜெயிச்சு படிங்க. அப்போ கடன் வாங்கி நீங்கள் ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு வந்து செகண்ட் தேர்டு எடுக்கிறோம், நம்ம அதில் போய் கடன் வாங்கி படிச்சுக்கிட்டு பிரச்சனை சிக்கல் போய் அந்த பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா தற்கொலை எண்ணத்தை தூண்டுது. படித்து படித்து முடிஞ்சோடனே வேலை கிடைக்க மாட்டேது, அது கடனை கட்டணும். பேங்க்காரன் ஃபோன் பண்ணுறான், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு, இல்லை ஐயா வேலை கிடைச்சோன்னே கட்டிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பல பிரச்சனை சிக்கல்லாம் ஓடிட்டு இருக்குங்க. அதனால் கடன் வாங்குறத தன்னுடைய சாதகத்தை பாருங்கள். இப்போ ஒரு பொண்ணு படிக்கணும்னா சாதகத்தை பாருங்கள், பையன் படிக்கிறான் சாதகத்தை பாருங்கள், இல்லை அம்மா அப்பா பேரண்ட்ஸ் சாதகத்தை பாருங்கள். பார்த்து கடன் வாங்கி கட்டுறதுல அதில் வந்து தெளிவாக கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. சரி, ஒரு சின்ன ஒரு முக்கியம், நம்ம அனைத்து சோதிடருங்க ஒரு முக்கியமான உண்மை சொல்கிறேன். காலபுருஷனுக்கு 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானமா, நம்ம தொழில் பண்ணுறோமா, தொழிலாக தானே பண்ணுறோம், இதை சாதகத்தை வந்து தொழிலாக தானே பார்க்குறோம். காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் மகரமாக வருதா, அந்த மகரத்துக்கு அதிதே சனியா, சனிக்கு அதிதே வேற காவல் தெய்வம் கருப்பண்ணே. அவர் எங்கிட்டு பார்க்கறாரு? தெற்கு பார்த்த கருப்பனா இருக்காரா? தெற்கு பார்த்தா இருக்காருங்க. தெற்கு பார்த்த கருப்பனை வழிபாடு பண்ணணும். இப்போ இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக நாட்டிலே அப்படி காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் தொழில், தொழில் சம்பந்தம். இந்த தொழில் பண்ணுற அத்தனை அனைவரும் சரி, நம்மளும் தொழில் தான் பண்ணுறோம், ஏன்னா அது கர்மா தொழில் பண்ணுறோம். அப்போ அந்த 10ஆம் இடம் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் மகரமாக வருது, அது தெற்கு பார்த்த கருப்பனை எங்கே உங்கள் ஸ்டேட்டில், எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் தெற்கு பார்த்த கருப்பனை வழிபடுவீங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் செய்ப்பீங்க. இதுக்கு முன் உதாரணம் என்ன, நான் கரூர் ராயனூர் என்னிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்து தெற்கு பார்த்த கருப்பனை இருக்கார். அப்படின்னா சினிமா தேட்டர் மாதிரி இருக்குங்க, ஒரு 1000 பேர் உட்காந்துருப்பாங்க குறி கேட்கறதுக்கு. அது தெற்கு பார்த்த கருப்பனை. ஆனால் குறி கேட்க நம்ம போகக்கூடாது. ஒன்லி ஒரு 3 எலுமிச்சம்பழம் 3 சுருட்டு சூடை வாங்கிட்டு போய் அந்த கருப்பனுக்கு வழிபடி வைங்க. ரொம்ப நீங்கள் வந்து செலவாயிரும் அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். இதை மட்டும் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமிக்கு போய் இதை வழிபாடு சொல்லுவாங்க. சோசியர் அனைவரும் சரி, இந்த உலகத்தில் தொழில் பண்ணுற அனைவரும் சரி, நல்ல வாழ்க்கையில் செய்ப்பீங்க. இது வந்து சூட்சமம். சரி, அப்போ அந்த காலபுருஷனுக்கு வந்து 11ஆம் இடம் யாருங்க? கும்பமாக வருதா? கும்பம் யாரு? கருப்பண்ண, காவல் தெய்வம். அந்த சனிக்கதி தேவை காவல் தெய்வம். அவர் யாருங்க? மேற்கு பார்த்தா கருப்பண்ணே. நான் பாருங்க, மெயினாக வந்து உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ எல்லா கருத்துகளும் எல்லா மக்களும் எல்லா சோசியர் அதாவது குருமார்கள் எல்லாமே பேசிட்டாங்க. இனி என்ன பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு நான் வருமானம் என்ன வேணும், தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன வருமானம், அதை நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். அப்போ காலபுருஷனுக்கு வந்து 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது என்ன? கும்பம் வருதுங்களா? கும்பம் யார்? சனி பகவான். அவர் யார்? அந்த திசை என்ன? மேற்கு பார்த்த வீடு. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வேணால் எங்கே வேணாலும் பாருங்க, மேற்கு பார்த்த கருப்பணசாமியை நீங்கள் வழிபாடு வைங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கடைசியாக சொல்கிறேன், நீங்கள் வழிபாடு வைங்க, வைக்க முடியல எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதுக்கு என்ன விளக்கம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படிங்க? பொதுவாக சொல்லப்போனால் கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு 30 அடி உயரத்தில் கருப்பணன் இருக்கார். நாமக்கல்ல ஆஞ்சநேயரோட 2 அடி அதிகம். சரிங்க, நாமக்கல்ல ஆஞ்சநேயரோட 2 அடியும் அதிகமாக உயரமான கருப்பணன் இருக்கார். அவர் யார்? மேற்கு பார்த்த கருப்பணன். என்னங்க, மேற்கு பார்த்த கருப்பணன். நீங்கள் எனக்கு என் நம்பர் தரேன், நீங்கள் வாங்க. அப்படி யார் வந்தாலும் வாங்க. நான் என்னை வேலைக்கு எடுத்துகிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து அங்கே போய் அவசியம் எல்லாமே பண்ணித்தர்றேன். ஏன்னா அங்கே மணி அடிக்கிற முக்கியமாக எல்லாமே எனக்கு தெரியும். சுருக்கமாக சொல்லப்போனால் செந்தில் பாலாஜியோட ஒன்னோட தாத்தன் கோயில். அந்த அவரே எங்கள் வீடு தான் சோசியம் பார்க்க வருவார். இதே எங்கள் வீட்டுக்கு தான் வந்து சோசியம் பார்க்குவார். நான் வந்து வெத்தலை பிரச்சனை, சோழி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பார்ப்பேன், நிமித்தம் பார்ப்பேன். அதனால் வந்து என்ன பாரு மணி, நான் வர்றேன் மணி, நீ வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டு தான் வருவார். வந்து சோழி போட்டு அந்த கருப்பண கோயிலுக்கு 18 பட்டியில் எந்தெந்த ஊரில் இருக்கோ கும்பாபிஷேகம் கோயில் வேலை எல்லாமே வந்து எங்களோட சோழி கேட்டு தான் பார்ப்பார். அதான் தெனுக்கு தெரிய தெய்வ அனுக்கிரகம் உள்ளது. அப்போ நீங்கள் எல்லாரும் வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த கோயிலை கூட்டி போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, முத முத யார் வந்தாலும் சரி, 3 எலுமிச்சாம்பழம் புள்ளி இல்லாத பழம், 3 சுருட்டு, 3 சூட, 3 எலுமிச்சாம்பழம், இதை வாங்கிட்டு போய்ங்க. வெளியில் வேல் இருக்குது, வேலுக்கிட்ட வந்து என்ன பண்ணணும்னா அந்த சுருட்டை வந்து நல்லா விரிவாக பிச்சிடணும். பிச்சுட்டு சூட வைக்கணும். இப்போ கருப்பண்ணுக்கு என்ன, புகை வரணும். புகை வந்தால் தான், புகை போனால் தான் நீங்கள் என்ன காரணத்துக்கு வந்திருக்கீங்கன்னா அவர் புரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த அந்த சுருட்டை பற்ற வச்சு சூட வச்ச பின்னாடி அந்த கருப்பண்ணுக்கு புகை போகும். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா 3 எலுமிச்சாம்பழம் ஒரு எலுமிச்சாம்பழத்தில் உங்கள் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே சொல்லிக்கிட்டே கையில் நசுக்கிட்டு சொல்லிக்கிட்டு வேலில் குத்திடலாம். வேலில் குத்துற மாதிரி உள்ள கருவறையில் 2 எலுமிச்சாம்பழம் பூ கொடுத்து, அப்போ கார்த்தின்னு ஒருத்தர் மணி அடிக்கிறார். அவர்கிட்ட நீங்கள் விளக்கம் சொல்லிட்டீங்கன்னா போதும், மணிவேல் சோசியர் சொன்னார், நாங்கள் இங்கே வந்துருக்கோன்னா தெளிவாக பண்ணி கொடுப்பார். நீங்கள் வருமானம் என்ன, நீங்கள் அது வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, ஒரு 30 நாள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இது வந்து மொத்தத்தில் வந்து காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் பேங்க் லாக்கர் ஏறணுமே என்ன பண்ணணுங்க? 11ஆம் இடம் இருந்தால் தானே இப்போ உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறும், இல்லைன்னா ஏறுங்களா? சரி, அதுவும் பாருங்கள், உங்கள் சாதகத்துக்கு 11ஆம் இடம் யார் வருது, உங்கள் லக்கணத்துக்கு 11ஆம் இடம் வருதோ அந்த திசையை பேங்க்கை வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதையும் கும்பிட்டு இதை வழிபாடு வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் கூடும், அக்கௌண்ட்டு கூகுள் பே ஃபோன்பேல உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். என்கிட்ட எல்லாமே இருக்குது, எனி டைம் பணம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். என்னங்க, நான் தனுசு லக்கணம், 2 கூடிய சனி, எனக்கு பணம் அதிகமெல்லாம் வராது. 200 500 மேலே வரவே வராது. இவ்வளோ தான் போடுவாங்க. மற்ற சோசியத்தில் 2000 5000 சொல்லுவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப கம்மியாக வாங்குறியான்னு 200 தான் போட்டுவிடுவாங்க. ஏன்னா எனக்கு சனி விடல்லவா, லக்னாதிபதி 2ஆம் இடத்துல போய் நீச்சம் இல்ல, எப்படி காசு கிடைக்கும்? இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் அந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுட்டு இருக்கிறேன். அனைத்து சோசியரும் தமிழ்நாட்டில் இருக்கிற சோசியர்லாம் வருவாங்கோ, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அங்கே வழிபாடு வச்சு விடுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப நன்றிங்கய்யா, இப்போ நல்லா இருக்குது, நல்லா வருமானம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என் ஃபோன் நம்பரை கூப்பிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் விளக்கம் சொல்கிறேன். சரி, ஒரு சின்ன ஒரு சாதத்தை வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுறேன்.
கடக லக்கணம் அதாவதுங்க மகர லக்கணம் மகர ராசிங்க, திருவோண நட்சத்திரம். அப்போ லக்கணத்துக்கு 7 கூடிய வந்து சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் வந்து லக்கணத்துக்கு வந்துட்டார். அப்போ இவருக்கு வயசு வந்து எப்படின்னாங்க 51 வயசு 5 மாதம் ஆகுது. பையன் ஒன்று பிள்ளை ஒன்று. பையன் வந்து பாப்பா வந்து வந்து என்ன சொன்னா சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. தம்பியும் வந்து சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ இந்த சாதகர் வந்து எப்படின்னா மகர லக்கணம் 2 கூடையும் வந்து சனி பகவான். அந்த 2 கூடையும் சனி பகவான் வந்து ராகுசாரம் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகுசாரம் பெற்றிருக்கு. அப்போ இவர் இரும்பு கடையில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இரும்பு கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் சொல்லுவார் அடிக்கொருக்கா, கோயம்புத்தூர்லேருந்து சாதகம் பார்க்க கரூர் வருவார். எங்கிட்ட வந்து சாதகம் பார்த்து போவார். அவர்கிட்ட சொல்லுவேன், ஐயா வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பார்த்து போங்க, சுதனம் போய்க்குங்க, பார்த்து இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பேன். இவர் லக்கணாதிபதி 6க்கு போய் திருவாதிரை நட்சத்திரம் போனால் தேவையில்லாத சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்காரு. தேவையில்லாத கடை வாங்கி தேவையில்லாத பிரச்சனை சிக்கலை போய் மாட்டிட்டு வராரு. நான் சொல்லுவேன் வர்றப்பெல்லாம், ஐயா ஒன்று நீ அதாவது ஒரு சாதகத்தில் லக்கணாதிபதி 6க்கு போய்ட்டா என்னங்க, கடன் வாங்கணும், இல்லைன்னா நோய் வரும், இல்லைன்னா எதிரி வளர்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ மூணே நீங்கள் அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் இந்த 3 வார்த்தையிலே அவர் சொல்லிட்டார், நான் வேணால் கடனை வாங்கி வட்டிக்கிட்டு இருக்கிறியா, எனக்கு எதிரி வேணாயா, எனக்கு உடம்பு சரியில்லாம போகக்கூடாதியா அப்படின்னு சொல்லி அதை வாட்ச் பண்ணிட்டு வருவார். ஆனால் அந்த ஆறாம் லக்கணம் மிதுனத்தில் லக்கணாதிபதி மகர லக்கணாதிபதி சனி 6ல் போய் உட்காந்து திருவாதிரை நட்சத்திரம் அங்கே கேது பகவான் இருக்கார். ஆனால் அந்த கடன் வாங்கி கடன் வாங்கி லாக் ஆகி கடைசியில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, மன வருத்தத்துக்கு உண்டாகி அவர் சொல்லிட்டார், நான் இனிமேல் நான் வேலைக்கு போகலைங்கய்யா, நான் வேறு ஏதாவது ஒன்று பார்க்கணுயா, இல்லை சொந்தமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. நான் எவ்வளோ தூரம் சொல்லி அவர் கேட்கல அப்படிங்கிற மாதிரி கணக்கு. ஆனால் 6ஆம் இடத்துல கேதுங்க. அந்த அந்த கேது என்ன சாரம் ஆகிருக்கு பாருங்க. அந்த கேது பகவான்னு சொல்லக்கூடாது, அது செவ்வாய் சாரம். செவ்வாய் யாருங்க? 11க்கும் 4 கூடவே. ஆனால் பிரச்சனையான சிக்கலானதாக வந்து கடைசியில் வந்து வேலையை விட்டு வந்துட்டாருங்கய்யா. வேலையை விட்டு வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி 10ஆம் இடம் வந்து சுக்கிரனாருங்களா, சுக்கிரன் வந்து லக்னத்தில் உட்காந்துருக்கார். 11 10க்கும் 5 கூடிய சுக்கிரன். அதே சுக்கிரன் வந்து சூரிய சாரம் வாங்கும்போது சொந்தமாக கொஞ்சம் இடம் நிலம் எல்லாம் இருந்துச்சுங்கய்யா, எல்லாத்தையும் விற்றுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி எல்லாமே கடைசியில் வந்து நான் சொன்ன மாதிரி அப்போ எல்லாமே போயிடுச்சுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. மறுபடியும் கேட்குறாரு, நான் என்ன பண்ணலாங்க ஏன்னு மறுபடியும் வந்து கேட்குறாரு. மறுபடியும் சம்பளத்துக்கு போங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்கல. மறுபடியும் இன்னும் என்னால் பண்ண முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. சரின்ட்டு கஷ்டப்பட்டு சொல்லி பேரண்ட்ஸில் அவங்க அம்மா வந்து அந்த இந்த மகர லக்கணத்துக்கு அதிபதியாக இருக்கார் இவர். லக்கணம் வந்து மகர லக்கணம், அதாவது மகர லக்கணம் வந்து லக்கணம் மகர லக்கணம் மகர ராசி சந்திரன். அப்போ சந்திரன் 7 கூடிய வந்துட்டா லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணார். ஆனால் மனைவி வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வேலையை விட்டுட்டாருங்க, வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் தான் கேட்பார் அப்படிங்கிற ஒரு காரணத்தில் அந்த அம்மா அடிக்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அதை சொன்னாலும் அவர் கேட்கல. கேட்காம தான் கொஞ்சம் நிலம் இருந்துச்சு, அதை விற்றுட்டு மறுபடியும் சொந்தமாக பண்ணி ஒன்றுமே பண்ண முடியல, விட்டுட்டாரு. மறுபடியும் ஃபேமிலியோடு வந்து வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. என்ன செய்வே, என்னை வளர வைங்க, என்னை வாழ வைங்க அப்படின்னு உட்காராரு. நான் ஒன்றுமே சொல்ல, நீங்கள் மறுபடியும் ஓனர் நீங்கள் சம்பளத்துக்கு போங்க, இரும்பு இரும்பு சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா வெளியூர் போயிருங்க, வெளியூர் போயிருங்க, வெளியூர் போனீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முன்னாடி சரின்ட்டு வெளியூர் போய் மறுபடியும் இரும்பு கடை தான் இருந்தார். இரும்பு கடையில் சம்பளத்துக்கு இருந்து எதிர்த்தாப்படி ஒரு விநாயகர் கோயில், எப்படி விநாயகர் கோயில் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து லக்கணாதிபதி 6க்கு போய் அங்கே கேது இருக்காருங்களா, எதிர்த்து அப்படி விநாயகர் கோயில் இருந்துச்சு. அந்த விநாயகர் கோயிலுக்கு வந்து ரொம்ப பாலடைஞ்சு கிடந்துச்சு. ஒரு 2, 3, 4 மூட்டை சிமெண்ட் வாங்கியா ஒரு கொத்தனார் விட்டு நீங்கள் வேலை பாருங்கள், கண்டிப்பாக அங்கே மாற்றம் வரும்னு சொன்னேன். எப்படிங்க நான் இருக்கிற கஷ்டத்தில் என்ன பண்ணினாரு சொன்னேன், செஞ்சார். அந்த கடை ஓனர் ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் கடையை இவரு விட்டு போயிட்டார். அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, விட்ட பின்னாடி அந்த விநாயகர் பாருங்களே, அந்த 6ஆம் இடத்துல வந்து அந்த கேது பவன் இருக்காருங்க. அதே இடத்துக்கு வந்து கேது வாங்கின செவ்வாய் சாரம். செவ்வாய் யாருங்க? 11க்கும் 4 குணவே நல்லா வளர்ச்சி அடைய விட்டாருங்க. நல்லா வளர்ச்சி அடைஞ்ச பின்னாடி நல்லா முன்னேற்றத்துக்கு வரும்போது எனக்கு மறுபடியும் வராரு. ஐயா ஐயா நீங்கள் ஆண்ட தெய்வம் மாதிரியா என்னை நல்லா காப்பாற்றிட்டீங்க, இப்போ நான் ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கிறேன், என்னையா பாருங்கன்னு கேட்டார். அப்போ மகர லக்னத்துக்கு 4 கூட யாருங்க? செவ்வாய். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. முருகன் நகர்னு எங்கன்னு பாருங்கய்யா, முருகன் நகர்னு எங்கே போட்டு போட்டு அங்கே பாருங்க, இடம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி முருகன் நகரில் இடம் வாங்கி வீடு கட்டி பால் காய்ச்சறதுக்கு கார் அனுப்பிச்சிருந்தார். நீங்கள் வரணும், என் பால் காய்ச்சறதுக்கு என் ஃபங்க்ஷனுக்குலாம் வரணும்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த கும்பாபிஷேகத்தில் நடந்த மேட்டர் என்னென்னா, அத்தனை ஐயர்மார்கள் எல்லாருமே வந்துருக்காங்க. எல்லாரும் வந்து என் காலில் தான் விழுந்தாங்க. அப்போ தான் நினச்சேன், இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதம் இந்த சோதிடத்தை கற்றுக்கிட்டது இந்த பிரபஞ்சத்துக்கு தான் நன்றி சொல்லணும், உங்களை மாதிரி குருமார்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உங்கள் முன்னாடி இந்த பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. அதாவது உடம்பு சரியில்லைங்க. 95 14 77 10 74. ஆமாங்க ஆமாங்க, 95 14 77 10 74. கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம இந்த கருப்பணசாமி கோயிலுக்கு உங்களை கொண்டு அழைச்சி போகிறேன். நல்லா இருக்கும் உங்கள் வாழ்க்கையெல்லாம்.
நம்மளுடைய கருத்தரங்கத்திற்கு முதல் முறையாக வந்திருக்காரு ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மிக சிறப்பான தகவலை கொடுத்தாரு. ஐயா அவர்களுக்கு ரோஷ்னி நாணி மேடம் அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்கள்.